18ஆம் நூற்றாண்டுலேயே சென்னையில demonetization நடந்ததா என்ன அப்படின்ற விவரத்தை இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 2016ஆம் ஆண்டு இந்தியாவில் நடந்த டிமானிட்டைசேஷனை யாராலையுமே மறக்க முடியாது. ஆனா இதற்கு நூற்றாண்டுக்கு முன்பே சென்னைன்னு இப்ப அழைக்கப்படுற Madras-ல இதே போன்ற சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. விஜயநகர காலத்துல தென்னிந்தியாவுல வராகன் அப்படின்ற ஒரு தங்க நாணயம் பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருந்தது. ஐரோப்பிய வணிகர்கள் இந்த நாணயத்தை பகௌடா அப்படின்னு அழைச்சாங்க. 17ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியில முகலாயர்கள் தென்னிந்தியாவை கைப்பற்றிய போது பகௌடா நாணயமே வந்து நிலைத்தது. போர்ச்சுகீஸ், டச், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சு ஆகியோர் வந்துட்டு சாந்தோம், புலிகட், பாண்டிச்சேரி, மெட்ராஸ் போன்ற இடங்கள்ல தங்களுடைய சொந்த மின்ட்டுகளை அமைத்து நாணயங்களை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு மின்ட்டிலும் வந்து தங்கத்தின் தூய்மை வந்து மாறினதுனால ஒரு பக்கௌடா மற்றொரு பக்கௌடாவுக்கு சமம் இல்லாம ஆயிடுச்சு. வியாபாரிகள் மதிப்பு நிர்ணயிக்க சவுகார்பேட்டையில இருக்கும் வியாபாரிகள் கிட்ட போயிருந்தாங்க. இதற்கிடையில சைனால இருந்து போலி நாணயங்கள் நாகப்பட்டினம் வழியா வந்து வந்ததுனால சந்தை மேலும் வந்துட்டு பாதிப்படைஞ்சது. இதை சமாளிக்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பெரிய ஒரு முடிவெடுத்தாங்க. 1735ஆம் ஆண்டுல கம்பெனி எம்எம் பகௌடா எனும் புதிய தங்க நாணயத்தை வெளியிட்டாங்க. மெட்ராஸ் மின்ட் அப்படின்ற அடையாளமா இரு பக்கத்துலயும் எம் அப்படின்ற எழுத்து வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். பழைய பக்கோடாவை கொண்டு வந்தா புதிய எம்எம் பக்கோடாவை வந்துட்டு மாற்று தருவதா வந்து அறிவிச்சாங்க. ஆனா தங்கம் தட்டுப்பாடு காரணமா புதிய நாணயங்கள் நேரத்துக்கு தயாரிக்க முடியாம போச்சு. மக்கள் மின்ட் முன்பு நீண்ட வரிசையில காத்திருந்தாங்க. இந்த சம்பவமானது 2016ஆம் ஆண்டு காட்சியை வந்து நமக்கு நினைவூட்டும்.